Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். சீரக கார குழம்பு வந்து எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு, மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு, கரெக்டாக ரெண்டரை டேபிள் ஸ்பூன் சீரகம் நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்து இது போல் எடுத்துக்கோங்க. இது நல்லா நைஸாக மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். தாளிக்கு தேவையான பொருட்கள்: கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வந்து <clears throat> சீரகம், துவரம்பருப்பு, மிளகு ஒரு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூனுக்கு குறைவாக எடுத்துக்கோங்க தாளிக்கிறதுக்கு. ஓகே, புளி ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸ் புளி வந்து நல்லா ஊற விட்டு வச்சுக்கோங்க. நமக்கு தேவையான அளவுக்கு பார்த்து நம்ம அதில் விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வானலில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்களை அதோட சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு துவரம்பருப்பு நல்லா லைட்டாக செவந்து வரட்டும். செவந்து வந்தோடனே கருவேப்பிலை வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ஒரு லைட் பிங்காக வந்தவுடனே தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த கரு இந்த குழம்புக்கு, சீரக குழம்புக்கு பூண்டு சேர்க்கக்கூடாது. பருப்பு செவந்ததும் வெங்காயம் சேர்த்தாச்சு. வெங்காயம் நல்லா லைட் பிங்காக வரட்டும். தக்காளி நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா லைட் பிங்காக வந்தவுடனே தக்காளியும் சேர்த்துட்டேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், பெரிய எலுமிச்சைப்பழ சைஸ் புளி வந்து நம்ம ஊற வச்சோம் இல்லையா, அதில் முக்கால் பாக அளவுக்கு ஃபுல்லாக வந்து கரைச்சி வடிகட்டி எடுத்துட்டேன். இப்போ இதில் நம்ம சேர்க்க வேண்டியது கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், மிளகாய் தூள் கோபுரமாக மூணு டீஸ்பூன் வந்து போடலாம். ரெண்டு, மூணு. நமக்கு இன்னும் குழம்பு கொஞ்சம் அதிகமாக தேவை அப்படின்னு சொன்னோம்னா காரத்தோட அளவு கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். புளியோ புளியோட அளவு மட்டும் கொஞ்சம் குறைவாக யூ பயன்படுத்திக்கலாம். நம்மளுடைய ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இந்த சீரக காரக்குழம்பு வந்து நல்லா நம்மளுடைய வயிறை வந்து நல்லா வந்து குளிர்ச்சிப்படுத்தும். நம்மளுடைய பாடி ஹீட்டை வந்து நல்லா குறைக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட வெயில் காலத்தில் இது போல் சீரக காரக்குழம்பு, கருவேப்பிலை காரக்குழம்பு இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. கல் உப்பு வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். சால்ட்டை வந்து போதுமான அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டில் இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா குழம்பு வந்து ரெடி பண்ணிவிட்டு வெங்காய தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இதோட வந்து சேர்த்துக்கலாம். ரெடி பண்ண குழம்பு வந்து இதோட சேர்த்துக்கலாம். வெங்காய தக்காளி நல்லா நமக்கு வதங்கி வந்துடுச்சு. இப்போ நல்லா ஐயில் வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். சீரக காரக்குழம்பு பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து நல்லா கொதிக்குது. கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க விடணும். எவ்வளோ வந்து நல்லா திக்காக இருக்குது பாருங்கள்.
புளியோட அளவை குறைச்சி காரத்தோட அளவை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. வறுத்து வச்ச சீரகத்தை நல்லா மிக்சியில் பவுடர் ஆக்கி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம எப்போ சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, குழம்பு இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த சீரக பவுடரை சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு கொதி மூணு கொதி வரணும். நல்லா வந்தோடனே திட்டமாக வந்து இறக்கிக்கலாம். நம்ம குழம்பு வந்து ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சமாக வந்து சுடு தண்ணி விட்டு நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டும்னு சொல்லிட்டு இறக்கிக்கோங்க. திட்டமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா பதினஞ்சு நிமிஷம் ஆக போகுது. இப்போ இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் கழித்து நம்ம சீரக பவுடரை இந்த குழம்போடு சேர்த்துக்கலாம். சீரக குழம்பு நல்லா வந்து கொதிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இறக்கிடலாம். இந்த நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க சீரக பவுடரை இதோடு வந்து சேர்த்துக்கலாம். எவ்வளோ நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். நல்லா ஓரத்தில் இருக்கக்கூடிய குழம்பெல்லாம் நல்லா வந்து இதோடு வந்து எடுத்து விட்டுருங்க. நம்மளுடைய உடல் சூட்டை தணிக்கக்கூடிய நல்ல அருமையான காரக்குழம்பு ரெடி. ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே நம்ம வந்து இறக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ காரக்குழம்பு இறக்கிடலாம். எந்த காரக்குழம்பாக இருந்தாலும் இறக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு இறக்கணும்னா நம்மளுடைய உடல் சூட்டை தணிப்பதோட காரக்குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா நல்லெண்ணெய் வாசனையாகவும் கம கமன்னு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய சுவையான உடல் சூட்டை தணிக்கும் சீரக காரக்குழம்பு தயாராகிடுச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது போல் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷனையும் தட்ட மறக்காதீங்க. பெல் ஐக்கானையும் தட்டினீங்கன்னா ஆல் என்ற ஆப்ஷன் வரும். அப்போ தான் வந்து தினமும் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். Bye, thank you.